T H P நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. எஸ்ஐஆர் இந்த பதிவு வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க தேர்தல் கமிஷன்ல எல்லா இடங்கள்லயும். ஆனா இவங்க ஆரம்பிச்சதுல இருந்து எதிர்கட்சிகளால மிகப்பெரிய அளவுல கடுமையான முறையில விமர்சனம் செய்யப்பட்டு வந்துகிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பீகார் எலெக்ஷன்லயும் வந்து இதோடைய தாக்கம் இருந்ததா சொல்லப்படக்கூடிய நிலையில தமிழ்நாட்டிலையும் இப்போ எஸ்ஐஆர் வந்து கணக்கெடுப்பு பணி நடந்துகிட்டே இருக்கு. எதிர்கட்சிகள் ரொம்பவும் காரசாரமான எதிர்ப்பு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த விஷயம் சம்பந்தமா தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் பேராசிரியருமான ஹாஜா கனிபாய் அவர்களை நம்ம இப்ப சந்திக்க வந்திருக்கிறோம். இது சம்பந்தமான விஷயங்களை அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு அவரை நாம வரவேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். பாய்.
எல்லாம்
இப்ப எஸ்ஐஆருங்கிற இந்த பதிவேடு இப்போ சரி பார்க்கறாங்க இல்லையா இந்த தேர்தலுக்காக, இது ஏன் எதிர்கட்சிகளால கடுமையான முறையில கண்டனம் செய்யப்படுது? அவங்க கேட்கறது வந்து நியாயமான சில விஷயங்கள் தான் கேட்கறாங்க. நீங்க இங்க ஆளா, உங்களுடைய நீங்க யாருங்கிற ஒரு ப்ரூஃப் தான் கேட்கறாங்க. ஒரு பதினஞ்சு ஏதாவது ஒரு பதினஞ்சு படிவத்துல ஏதாவது ஒரு ப்ரூஃப் காமிச்சா கூட போதுங்கிறாங்க. இது எதுக்காக இவ்வளவு எதிர்ப்பு வருது?
அதாவது ஆட்சியாளர்களை வாக்காளர்கள் முடிவு செய்கின்ற காலம் போய் வாக்காளர்கள் யார் என்று ஆட்சியாளர்கள் முடிவு செய்யக்கூடிய நிலை வந்திருக்கின்ற ஒரு அவலமான சூழல். இதை அரசாங்கம் நடத்தவில்லையே, தேர்தல் ஆணையம் தானே நடத்துகிறது அப்படின்னு கேட்கலாம்.
ம்
உங்களுடைய சேனலுக்கு நீங்க ஹிஸ்டரி பயணம், வரலாற்று பயணம் என்று பேர் வைத்திருக்கிறீர்கள்.
ம் ம்
இந்த வரலாற்றில் கொஞ்சம் நாம் பின்னோக்கி பயணித்தால் ஒரு தேர்தல் தேதி எவ்வாறு அறிவிக்கப்படுகிறது என்பதிலிருந்தே இந்த புகாரில் இருக்கக்கூடிய உண்மைகளை அடைய அறியலாம். தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து மூன்று முறை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து போகிறார். அவருடைய இறுதி பயணத்திற்கு பிறகு, இறுதி பயணம்னா அந்த நேரத்துக்கு வந்த பயணத்திற்கு தவறா பொருள் எடுத்துக்கொள்ளாது, அந்த நேரத்தில் மறுநாளே தேர்தல் தேதி அறிவிக்கப்படுகிறது. அது போலவே பீகாரிலே அரசாங்கத்தின் பணத்தை மக்களுக்கு, பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட உடனேயே தேர்தல் தேதி அறிவிக்கப்படுகிறது. தேர்தலில் வாக்குகள், அதாவது மதிப்புள்ள வாக்குகள் எதுவும் புறக்கணிக்கப்பட்டு விடக்கூடாது, போலி வாக்குகள் புகுந்து விடக்கூடாது. இதுதான் ஜனநாயகத்துடைய அடிப்படை. உண்மையான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும், அவருடைய வாக்குரிமை நிலைநாட்டப்பட வேண்டும். போலியான வாக்குகள் செலுத்தப்படுவதை தடுக்க வேண்டும். இதுதானே ஒரு எளிமையா பாமர மக்கள் புரிந்து கொள்ளலாம்.
ஆமா.
ஆனா என்ன நடந்திருக்கு? அறுபத்தஞ்சு லட்சம் உண்மையான வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. ஏராளமான லட்சக்கணக்கான போலி வாக்குகள் செலுத்தப்பட்டு
ம்.
உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவில் ஐந்து ஐம்பது மணி மாலை நேரத்துல ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு தான் பதிவாகி இருக்கிறது என்று அறிவிக்கிறார்கள், இறுதி கட்ட நிலை. ஆனா பதினோரு மணிக்கு அது அறுபத்தி ரெண்டு விழுக்காடா மாறுது. அதாவது இருக்கிற வாய் வாக்குகளை விட பதிவான வாக்குகள் அதிகமாக மாறக்கூடிய சூழ்நிலையில நடக்கிறது,
ம். இப்போ நடந்த இந்த தேர்தல்ல.
இப்போதும் நடந்திருக்கிறது.
ம்.
அப்போது இந்த அச்சம் வருவது மிக இயற்கையானது தானே.
ம்.
நீங்க பார்க்கணும், ஒரு நாட்டின் ஆட்சியை ஒரு தேர்தல் தீர்மானிக்கும்.
ம்.
அந்த தேர்தல் ஐயம் திரிபர நடைபெற வேண்டுமா வேணாமா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டதா இருக்க வேண்டுமா வேணாமா? இந்த தேர்தலில் முதல்ல நாம அளிக்கிற வாக்கு நாம் யாருக்கு செலுத்துகிறோமோ அவர்களுக்கு தான் போகுதாங்கிற பிரச்சனை இருந்தது.
ம்.
அது மிகப்பெரிய விவகாரமா உருவெடுத்த போதே இந்த இவிஎம் என்ற வாக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் கூடாது என்று யாரெல்லாம் சொல்றாங்க?
ம்.
பாமரர்கள் சொல்லவில்லை, இயந்திரத்தை இயக்க தெரியாதவர்கள் சொல்லவில்லை, படித்தவர்கள் சொல்கிறார்கள்.
ம்.
இதற்காக ஒரு சிறப்பு அமர்வே வைத்து இவிஎம்மில் மோசடி செய்யவே முடியாது என்று நீங்கள் சொல்கிறீர்களே, அது முடியும் என்று காட்டப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய கபில் சிபல்லாம் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அது ஃபுல் ப்ரூஃப் கிடையாது. எந்த எந்திரமுமே மோசடிக்கு அப்பாற்பட்டது இல்லை. ஒரு எந்திரத்தினுடைய மோசடியை இப்போது கண்டுபிடிக்கவில்லை அல்லது அதை ஒப்புக்கொள்ளவில்லை என்பதனாலேயே அதுல மோசடி இல்லை எதிர்காலத்தில் தெரிய வரும்போது மோசடியான முறையில் நடந்த தேர்தல்களின் அடிப்படையில் தானே இந்த நாட்டில் மோசடியான ஆட்சி, இந்த மோசடின்னு சொல்றேன், இடையில உள்ள சாவை எடுத்துடக்கூடாது.
ம். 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 ம்.
அப்போது இது நடந்திருக்கிறதுன்னு மக்களுக்கு தெரிய வரணும் இல்லையா? அப்போது ஐயம் இல்லாமல் நடக்க வேண்டும். வளர்ந்த நாடுகள்ல பார்ப்போம்.
ம்.
அமெரிக்கா மிகப்பெரிய வளர்ந்த நாடு, வல்லரசு என்று தன்னை சொல்லிக் கொள்கிறது. அது ஏன் வாக்குப்பதிவு எந்திரத்தில் நடத்த மாட்டேங்குது?
ம். ம்.
அவர்கள் தானே மின்னணுடைய உச்சகட்டமாக மக்களால உலக உலக மக்களால பார்க்கப்படுறாங்க. அவர்கள் இந்த மின்னணு வாக்கு பதிவு முறையை நம்பவில்லையே, அவர்கள் வந்து பேலட் ஷீட் வச்சிருக்கிறாங்களே.
ம். ம்.
அப்போது வாக்குப்பதிவு வாக்குச்சீட்டுகளின் மூலமாக நடத்தப்படும் தேர்தல் தான் ஓரளவு நம்பகமானது அப்படிங்கிற சூழல் ஏற்படுது. அதை ஏன் மறுக்கிறாங்க? பலரும் கேட்கிறாங்க, வாக்கு வாக்குச்சீட்டு மூலம் நீங்கள் தேர்தலை நடத்துங்கள், உங்களுடைய செல்வாக்கு என்னன்னு தெரியும். இவ்வளவு பெரிய மோசடிகளுக்கு பிறகும் கூட வித்தியாசம் ஒரு ஆறு லட்சம் வாக்குகளுக்குள்ளதான் இருக்குது பீகார்ல.
ம். ம். ம்.
அப்ப போலியான வாக்குகள் லட்சக்கணக்கில் சேர்க்கப்படுகிறார்கள், உண்மையான வாக்காளர்களுக்கு வாக்கே இல்லை என மறுக்கப்படுகிறது. அதில் குறிப்பாக முஸ்லீம்கள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் யாரெல்லாம் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்களோ அல்லது எதிராக வாக்களிப்பார்களோ அவருடைய வாக்குகள் எல்லாம் மாயமாக மறைந்து கொண்டிருக்கின்றன. இது இன்றைக்கு நேற்று நடக்கவில்லை, நீண்ட நெடுங்காலமாகவே நடந்து வருகிறது. இதை வந்து சச்சார் குழுவினுடைய அந்த ஆய்வுக்குழுல இடம்பெற்ற டாக்டர் அபுசாலி ஷெரீப் அதை அம்பலப்படுத்தினார். கர்நாடகாவில் அதுபோல வாக்காளர்கள் மிகப்பெரிய அளவில் நீக்கப்பட்டதை எதிர்த்து அங்கே விழிப்புணர்வு இயக்கங்கள் நடத்தப்பட்டன. ராகுல் காந்தி அவர்கள் ஓட்சோரி என்று சொல்லக்கூடிய அந்த வாக்கு திருட்டை வெளிப்படுத்திய பிறகு இறந்து போனதாக சொல்லி நீக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து அவர் தேநீர் குடித்து அது படங்கள்லாம் வெளிவந்த பிறகும் கூட இந்திய தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கிற நடவடிக்கை என்ன? ஜீரோன்னு ஒரு வீட்டுக்கு எண் இருக்கா? சுழின்னு ஒரு வீட்டுல எண் கொடுத்து அதுல ஆயிரக்கணக்கான வாக்குகள் தரப்பட்டிருக்கிறது. அதை அவர் ஆதாரங்களோட வெளியிட்டார். அதற்கு என்ன நடவடிக்கை? இருக்கின்ற வாக்குகள் இல்லாமல் போய்விட்டன. இல்லாத மனிதர்கள் செல்லாத வாக்குகளை இங்கே வந்து செல்லுபடியாக்கி விட்டு போகிறார்கள் என்று சொன்னால் இவ்வளவு குழப்பங்களும் குளறுபடிகளும் சதி செயல்களும் நிகழ் நிறைந்ததாக ஒரு தேர்தல் முறை இருக்கலாமா அப்படிங்கிற கேள்வி முதல்ல எழுகிறது. அதனாலதான் இந்த எஸ்ஐஆர் என்பதை பற்றி இது தொடங்கிய போதே நான் தொலைக்காட்சி வாதத்துல கொடுத்தேன். இது வந்து ரொம்ப இன்டர்ன் இதுவா வந்து தீவிர சீராய்வுன்னு சொல்றாங்க. இல்ல, இது அப்படி இல்லை. இது வந்து திட்டமிட்ட உள்நோக்கத்தோடு கூடிய ஒரு செயல்பாடாக மக்கள் மனதால பார்க்கப்படுகிறது.
அது நம்மளும் பாக்குறோம். அந்த எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த அந்த ஓட்டர் ஐடியை வச்சே வந்து இந்த எஸ்ஐஆர்ல அதை ஒரு ஆவணமா சேர்க்க முடியாது அப்படின்னு அவங்களே சொல்றாங்க இல்லையா?
ஆமா, இல்ல தங்களை தாங்களே மறுத்து அவங்க கொடுத்த ஓட்டர் ஐடியை அவங்களே செல்லாதுங்கிறாங்க.
அதுவே நம்மளுக்கு ஒரு
இப்ப இதையெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டில் நீங்கள் இங்கே வாக்களித்தீர்கள் அப்படின்னு கேக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்களித்த உங்களுடைய உறவினர், அதாவது தாய் தந்தையர், அவருடைய வாக்குச்சீட்டு என்னென்ன, வாக்காளர் வரிசை என்னென்ன, பாகம் எண் என்ன, சட்டமன்ற தொகுதி என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு தமிழ்நாட்டுல எவ்வளவு புதிய தொகுதிகள் உருவாகி இருக்கு, எத்தனை இருந்த தொகுதிகள் இல்லாமல் போயிருக்கு, அதை பார்க்கணும். இப்போது ஆம்பூருங்கிற தொகுதியே ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் உருவானுச்சு. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணிங்கிற தொகுதி ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகுதான் உருவானுச்சு. மதுரையில அப்படி ஒரு தொகுதி ரெண்டாயிரத்தி ரெண்டுல கிடையாது, புதிதாக ஒரு தொகுதி உருவாகி இருக்குது. அவர்கள்லாம் எங்க போவாங்க? அப்பொழுது இங்கே அது அந்த ஆவணங்களை கேட்க வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று. ரெண்டாவது, எஸ்ஐஆர் என்ற அந்த இன்டென்சிவ் ரிவிஷன் அதை வந்து நம்ம எதிர்க்கல. அதற்கு ஒரு மாத கால அவகாசம் அப்படிங்கிறதும், பழைய இதுக்கு முன்னாடி எஸ்ஐஆர் நடந்த போது நீங்கள் ஏன் எதிர்க்கவில்லைன்னு கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல எஸ்ஐஆர் நடந்த போது நீங்கள் ஏன் எதிர்க்கவில்லை அப்படின்னு கேட்பாங்க.
இது ஒரு தந்திரமான கேள்வி. காங்கிரஸ் கட்சி தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு நீட் தேர்வை கொண்டு வந்த போது நீங்கள் ஏன் எதிர்க்கவில்லை அப்படின்னு கேட்பாங்க. அவங்க தானே கொண்டு வந்தாங்க, அப்ப எதிர்க்காம பாஜக சொல்லும் போது மட்டும் எதிர்க்கிறீங்கன்னு கேட்பாங்க.
ம்.
அப்போது நிலை என்ன, இப்போது நிலை என்ன? அப்போது விரும்புகின்ற மாநிலங்கள் நீட் தேர்வை நடத்தி கொள்ளலாம்னு சொன்னோம். எல்லா மாநிலமும் கட்டாயமாக நடத்தியாக வேண்டும் என்பதும் ஒன்றா? இப்ப நீட் தேர்வு ஏன் எதிர்க்கப்படுகிறது?
ம்.
நீட் தேர்வு இருக்கும் பொழுதே தமிழ்நாடு வேண்டாம்னு சொல்லிடுச்சு.
ம்.
விரும்புகின்ற மாநிலங்கள் நீட் தேர்வு நடத்தலாம் என்று சொல்லும் போது தமிழ்நாடு எங்களுக்கு நாங்க விரும்பல அதை அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம்.
ஆனா இப்ப எல்லாரும் மேல கட்டாயப்படுத்தும் போது எதிர்க்கிறோம். அதே போல எஸ்ஐஆர் பழைய முறை கேள்வி கேட்டது என்னன்னா, நீங்க வாக்காளர் என்பதற்கு என்ன த தரவுகள் வச்சிருக்கீங்க, உங்களுடைய வாக்குரிமையை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு என்ன சான்றுகள் இருக்குன்னு கேட்டாங்க.
ம். ம்.
இப்போது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால போய் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னால போய் அப்போது இருக்கிற சான்றுகளை எல்லாம் இப்போது கொண்டு வாருங்கள் என்று சொன்னால் எத்தனை பேர் புலம்பெயர்ந்திருப்பார்கள்?
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு ஆழிப்பேரலை சுனாமி ரெண்டாயிரத்தி நாலுல அடிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பெருவெள்ளம் வந்திருக்கு. மிகப்பெரிய சீற்றங்கள் எல்லாம் நடந்து மக்கள் நிலைகுலைவுக்கு ஆளாகி வாழ்விடங்களை இழந்து போயிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஆவணங்களுக்கு எங்க போவாங்க?
ம். ம். ம்.
அப்போது ஒரு பெரும் பகுதியினருடைய வாக்குகளை செல்லாமலாக்குவதற்காக, இல்லாமலாக்குவதற்காக செய்யக்கூடிய சதியாக இதை மக்கள் பார்க்கிறார்கள்.
ம்.
அதனாலதான் இதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உட்பட அனைத்து எதிர்கட்சிகளும், அதாவது பாஜக அதனுடைய பிடியில் இருக்கிற அதிமுக தவிர எல்லா கட்சிகளும் எதிர்க்கின்றன என்பதுதான் உண்மை.
ம். இப்போ தமிழ்நாட்டுல கூட இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இந்தியாலேயே படித்த மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம், ரொம்பவும் பக்குவமான மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த மக்கள் இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல கூட இது மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு நினைக்கிறீங்க?
படிப்புக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
இது வந்து சூழ்ச்சியை அரங்கேற்றுவது என்று முடிவுக்கு வந்துவிட்ட பிறகு அதை அரங்கேற்றுபவர்களுடைய கையில எல்லாம் இருக்கிறது.
ம்.
உங்களுக்கு தெரியும், பாமர மக்களுடைய ஓட்டை தாங்க மற்றவங்க போடுவாங்க. படித்தவர்கள் தங்களுடைய வாக்குரிமையை பாதித்து, பிரபலமானவருடைய வாக்குரிமை பாதிக்கப்படுமே பாதுகாக்கப்படுமேன்னு கேட்கலாம். ஒரு தேர்தலில் பிரபலமான நடிகர் கமலஹாசன் அவர்களுக்கு, மக்கள் நீதி மய்ய தலைவர் அவர்களுக்கு வாக்கு இல்லாமல் போச்சு.
ம்.
அதே போல உலகம் புகழும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய வாக்கை அவர் தெருவிலே வேற யாரோ போட்டார்.
<laughs> கர்நாடகால அங்க சூப்பர் ஸ்டாரா இருந்த ஒரு ராஜ்குமார் அவருடைய வாக்கு ஒரு முறை போச்சு.
இது தமிழ்நாட்டில் நடந்தது. ஆமா, அவரோட ஓட்டை யாரோ போட்டாங்க. அவர்களுக்கு அந்த சிரமத்தை கொடுக்க கூடாது.
<laughs>
மிகப்பெரிய கலைஞர்கள் வந்து ஏன் வாக்கு போடுற சிரமம், நம்ம போட்டுருவோம் அப்படிங்கிற நல்லுள்ளத்தோட போட்டாங்களா இல்லையான்னு தெரியல.
ம். ம்.
இப்படியாக நடந்திருக்கும் பொழுது நீங்க அவ்வளவு பெரிய நடிகர் சிவாஜி கணேசன் அவருடைய வாக்கை இன்னொருத்தரால போட முடிஞ்சு இதே தமிழ்நாட்டுலதான்.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது இதெல்லாம் நடக்க சாத்தியம் உண்டு.
ம்.
தேர்தல் என்பது ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு களம்.
ம். ம்.
அந்த களத்தில் ஐயம் இருக்கக்கூடாது, சூழ்ச்சி இருக்கக்கூடாது. மக்களும் நாம் நேர்மையான தேர்தல் வாக்களித்திருக்கின்றோம் என்ற எண்ணம் இருக்கணும். அதை இப்போதுள்ள சூழல் உருவாக்கவில்லை. இன்னும் சொல்ல போனா இது முக்கியமான ஒரு கருத்து. இது நாம் நீண்ட நெடுகாலமா, குறிப்பா தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அதோட தொடக்க காலத்திலிருந்து ஒரு தேர்தல் சீர்திருத்தத்தை வலியுறுத்தி வருகிறது. இதை இந்தியா முழுவதும் எடுத்து நடத்திய அமைப்புன்னு இருக்கின்ற செரி அப்படின்னு ஒரு அமைப்புலாம் இருந்துச்சு. அதாவது தேர்தல் சீர்திருத்தத்துக்கான இந்திய அளவிலான அமைப்பு அது. சென்னையில கருத்தரங்கங்கள்லாம் நடத்திருக்காங்க. என்னன்னா, உலகின் மிக பெரும்பாலான நாடுகளில் விகிதாச்சார தேர்தல் முறை தான் நடைமுறையில இருக்கு.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு ஒரு தொகுதியில ஒரு லட்சம் வாக்குகள் மொத்த வாக்குகள்னு வச்சுக்கோ உதாரணத்துக்கு. அந்த தொகுதியில ஐந்து பேர் போட்டிடுறாங்க. அதுல ஒருவர் இருபத்தஞ்சாயிரம் வாக்கு வாங்கிட்டார்.
ம்.
மீதி இருக்கின்ற எழுபத்தஞ்சாயிரம் வாக்கு மற்ற நாலு பேர் பகிர்ந்து வாங்கிறாங்க. அது இருபத்தஞ்சாயிரத்தை விட அதிகமா இருக்க முடியாது.
ம்.
என்றால் இந்த இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் ஒருவரை சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ ஆக்கிடும். மீதி எழுபத்தஞ்சாயிரம் வாக்குகளுக்கு எந்த மதிப்புமே இல்லாம போயிடும், செல்லாத ஓட்டு மாதிரி ஆயிடும்.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு ஒரு தொகுதியினுடைய பெரும்பான்மை மக்களுடைய தேர்வு வந்து அவர் கிடையாது.
ஆமா.
விகிதாச்சார தேர்தல் முறை இருந்தால் ஒவ்வொரு வாக்குக்கும் மதிப்பு இருக்கும்.
ம். அது என்ன மாதிரி முறை?
நாடு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வாக்குகள், கட்சி பெற்ற வாக்குகளுக்கு ஏற்ப அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு கிடைக்கும் போது நிர்பந்த கூட்டணிகள்லாம் இருக்காது. ஒவ்வொரு இயக்கமும் தன்னுடைய கொள்கையை மிகச் சுதந்திரமாக எடுத்து சொல்லி மக்களை சந்திக்கும்.
ம். ம். ம்.
இடைத்தேர்தல்ங்கிற கொடுமை இருக்காது இல்லையா?
ம். ஜெர்மனில அந்த முறை தான் இப்போ நடந்தது.
உலகின் மிக இலங்கையில இருக்கே.
அப்படியா?
ஆமா, இலங்கையிலே விகிதாச்சார தேர்தல். அதனாலதான் இவ்வளவு படுகொலைக்கு பிறகும் தமிழர்களால அங்க வெற்றி பெற முடியுதுன்னு சொன்னா, தமிழர்களை வாழவே விடக்கூடாதுங்கிற அளவுக்கு இன பேரினவாதம், சிங்கள பேரினவாதம் இருக்கக்கூடிய இலங்கையில கூட விகிதாச்சார தேர்தல் முறை தான் இருக்குது.
ம்.
விகிதாச்சார தேர்தல் முறைக்கு இந்திய நாடு வறுமையானால்
ம். ம்.
இன்றைக்கு மிகப்பெரிய சீர்கேடுகள் ஓடி. இன்றைக்கு பாருங்க, பீகார்ல எழுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள், போலியான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். தேர்தலின் ஆரம்பத்திலிருந்தே நேர்மை இல்லாமல் இருந்தது. இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் ராகுல் காந்தி வைத்திருக்கும் போது கூட இந்தியா கூட்டணி வாங்கி இருக்கின்ற வாக்குகள்,
ம்.
ஆஹ் என்டிஏ கூட்டணி வாங்கியிருக்க வாக்குகள் இடையில மிக சில லட்சங்கள் தான் வேறுபாடே வருகிறது.
ம். ம்.
அப்போது ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் அளவுக்கு வாக்குகள் வாங்கி இருக்கிற இந்தியா கூட்டணிக்கு வெறும் இருபத்தஞ்சு உறுப்பினர்கள், அதே அளவு வாக்குகளை வாங்கியிருப்பவர்களுக்கு ஆஹ் மிக பெரும்பான்மையான உறுப்பினர்கள் வருகிறது என்று சொன்னால் இது மிகப்பெரிய கோளாறு இல்லையா?
ம். ம். ஆமா.
மக்களுடைய மதிப்பு, பீப்புள்ஸ் மேண்டேட், அது வந்து முழுமையாக மதிக்கப்பட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு.
ம். ம்.
அதனால விகிதாச்சார தேர்தல் நோக்கியும் கூட இந்த நாடு நகர வேண்டியிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கணும்.
ம். ம்.
அது இதுக்கு சரியான நேரம். இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிச்சிருக்குது, கலைஞரும் ஆதரிச்சிருக்கிறாரு, காங்கிரஸ் கட்சியும் ஆதரிச்சிருக்குது.
ம். ம். ம்.
எப்படின்னா திடீர்னு ஒரு சம்பவம் வந்த உடனே இவிஎம் எதிர்ப்பாங்க.
மோசடிக்குள்ளாகப்பட்டு தோணுன்னா வாக்குப்பதிவு எந்திரம் கூடாது, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் மோசடின்னு சொல்லுவாங்க, அப்புறம் மறந்துடுவாங்க. இது பெரிய கட்சிகள்கிட்ட உள்ள பெரிய பிரச்சனை. இது நிலையாகவே இந்த தேர்தல் சீர்திருத்தத்துக்காக குரல் கொடுக்க வேண்டும்.
ம்.
அப்போதுதான் ஒரு மக்களாட்சியின் மகத்துவம் இங்கே சரியான இடத்தை அடையும்.
சரி, இப்போ ராகுல் காந்தி வந்து அந்த அளவுக்கு ஆதாரங்களோட எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாரு, எல்லாம் போலி வாக்குகளா இருக்கு, ஒரே வீட்டுல நூத்துக்கணக்கான பேரு வந்து காட்டி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கலாம் சொல்றாரு. இப்ப நாம வந்து என்ன கேக்குறோம், இவ்வளவு விஷயங்களை அவர் ஆதாரபூர்வமா சொல்லியும் நீதிமன்றம் தானா வந்து ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை வழக்குகளை எடுக்க மாட்டாங்க? மத்த விஷயங்கள்லாம் எடுக்கிறாங்கல்ல, இது ஏன் நீதிமன்றங்கள்லாம் எடுக்க மாட்டேங்குது? எந்த நீதிபதியும் அதை பார்க்கலையா?
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் பார்க்கின்ற நேயர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும்,
<laughs> ம், ம்,
நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இது இது இதற்கான பதில் அத்தனை பேருக்குமே தெரியும்.
ம்,
அத்தனை பேருக்குமே தெரிந்த ஒரு நிலையை எப்படி மாற்றுவது?
ம்,
ஒரு எளிமையான ஒரு சிந்தனை பாருங்க.
ம்,
நீங்கள் குடும்ப அட்டை வாங்கணும், ஆதார் கார்டு வேணுமா வேணாமா? நீங்க எரிவாயு இணைப்பு வாங்கணும், ஆதார் கார்டு கேட்கிறாங்க. நீங்க வங்கி கணக்கு தொடங்கணும், ஆதார் கேட்கிறாங்க. ஏன் ரேஷன் கார்டோட ஆதாரை இணைக்க சொன்னாங்கன்னு சொன்னா, போலி ரேஷன் கார்டுகள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்கள் ரேஷன் கார்டுகள் இருப்பதை தடுப்பதற்கு ஆதாரை இணைப்பது உதவுகிறது. அது போல போலி ரேஷன் கார்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன அப்படின்னு சொன்னாங்கல்ல, எல்லாத்துக்கும் ஆதார் தேவைப்படுதுல, ஏன் வாக்காளர் அடையாள அட்டையில் கூடாது?
ம், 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 ம்,
வாக்காளர் என்ன ஆதாரோட சேர்த்துருங்க
ம்,
அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ம்,
இந்திய மக்களின் அடையாளம்னு ஆதார்னு கொடுக்குறாங்கல்ல, அந்த ஆதார் கார்டு தான் ஆதாரம்.
ம்,
அதை அதை வச்சுதான் நீங்க வங்கி கணக்கு ஆரம்பிக்க முடியுது, அதை வச்சுதான் நீங்க எரிவாயு இணைப்பு பெற முடியும். ரெண்டு இடத்துல வாங்க முடியாது.
ம், ம், ம்,
நீங்க வருமான வரி கட்டும் போது பல்வேறு வங்கி கணக்கு வச்சிருந்தா கூட நீங்க ஆதார் எண் கொடுப்பதுனால அத்தனையுமே பேன் கார்டோட நீங்க இணைச்சிருக்கிறதுனால நீங்க முறையா வருமான வரி கட்ட முடியுது, உங்க வருமானத்தை ஏய்க்க முடியாது.
ம், ம்.
இத்தனையும் ஆதார் கார்டு. நலத்திட்டங்களுக்கு நீங்க ஆதார் கார்டை பயன்படுத்துறீங்க. ஏன் இந்த வாக்காளரோடு வாக்காளர் அடையாள அட்டையோடு நீங்கள் ஆதாரை இணைக்க தேர்தல் ஆணையம் மறுக்கிறது? போலி வாக்குகள் நீக்கப்படும்ல, ஏன் மறுக்கிறீங்க?
ஆமா.
ஆதார் கார்டை வச்சு போலி ரேஷன் கார்டை நீக்க முடியுது.
ம்,
போலி தேர்தல் நடத்தாம இருப்பதற்கு, போலி வாக்காளர்கள் நீக்குவதற்கு ஏன் ஆதார் கார்டை பயன்படுத்த தடுக்கிறீங்க? எது எது உங்களை தடுக்கிறது?
ம்,
இதற்கு எல்லாருக்கும் பதில் தெரியும்.
ம்,
இப்போது பீகார்ல இருந்தும் மற்ற இடங்கள்ல இருந்தும் வட மாநிலங்கள்ல இருந்தும் சென்னைக்கு வந்திருக்கின்ற சகோதரர்கள், பணி நிமித்தம் வந்திருப்பவர்கள் வாக்களிப்பதற்கு ஊருக்கு போறாங்க. இப்ப என்ன செய்யறாங்க? ஒரு நாடு ஒரு ரேஷன் கார்டு. அப்ப இங்கே அவர்களுக்கு வாக்காளர்களாக மாற்றக்கூடிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய எண்ணிக்கையில் வட இந்திய மக்களை வாக்காளர்களாக மாற்றக்கூடிய ஒரு செயல் முன்னெடுக்கப்படுகிறது.
ம். தவிர அவங்க வந்து தேசிய அரசியலை விரும்பக்கூடிய மக்கள், நம்ம வந்து மாநில அரசியல்ல இயங்கக்கூடியவங்க.
ஒன்றை புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு தேசிய அரசியலும் தெரியாது, மாநில அரசியலும் தெரியாது. அவர்கள் கருவியாக பயன்படுவார்கள். தமிழ்நாட்டு மக்கள் கருவியாக பயன்பட மாட்டார்கள்.
ம்.
நீங்க தமிழ்நாட்டுல கோவிலுக்கு போகக்கூடியவர்கள் அதிகமா போகாதவர்கள் அதிகமா என்று சொன்னால் போகிறவர்கள் தான் அதிகம். எல்லா கோவில்களும் நிரம்பி வழிகின்றன.
ம்.
ஆனால் அந்த மக்கள் தான் பாஜகவை எதிர்க்கிறார்கள்.
ம்.
நீங்க ஒவ்வொரு கோவிலையும் கூடுகின்ற மக்கள் எல்லாமே பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருந்தா அவங்க இங்க ஆளுங்கட்சியா வருவாங்க.
ம்.
அப்படி செய்யலையே நம் மக்கள்.
ம். ம். ம்.
நம் மக்கள் அடையாளம் காண்கிறார்கள், இவர்கள் மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்துகிறார்கள், மதவெறியை தூண்டி அரசியலை முன்னெடுக்கிறார்கள், இது நமக்கு கூடாது, இவர்கள் தங்கள் தோல்விகளுக்கு மதத்தை போர்வையாக்குகிறார்கள்.
ம்.
மதம் என்பது நம்முடைய தனிப்பட்ட நம்பிக்கை, நம்ம அதை ஒருபோதும் விடமாட்டோம்.
ம்.
என்ன, தந்தை பெரியாரையும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதே நேரத்தில் அவர்களுடைய பக்தி மார்க்கத்தையும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னா பெரியாரை ஏன் விட்டு கொடுக்க மாட்டாங்க?
ம். ம்.
கடவுளே இல்லைன்னு சொன்னவரை ஏன் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, அவர் உன் கல்வி உரிமையை காப்பாற்றியவர், நீ வேலைவாய்ப்பு உரிமையை காப்பாற்றியவர்.
ம்.
அவருடைய பகுத்தறிவு இயக்கமும் அவருடைய திராவிட இயக்கமும் தான் இன்றைக்கு நமக்கு கண்ணியமான சமுதாய வாழ்க்கை தந்திருக்கிறது. இன்றைக்கு கூட காலையில் நான் நடைபயிற்சியில் இருக்கும்போது தலைமைச் செயலகத்தில் இருந்த ஊழியர்கள் சில பேர் என்னோட நடக்கிறாங்க. அது மாதிரி விமான நிலைய அலுவலர்கள் சில பேர் நடைபயிற்சி வந்தவங்க சொன்னாங்க, ஆஹ் ஐயா தமிழ்நாடு மட்டும்தான் எல்லா ஜாதியினரும் இது மாதிரியான ஆஹ் சக்தி மையங்களில் பவர் சென்டர்ஸ்ல பார்க்க முடியுது, வட மாநிலங்களில் அப்படி கிடையாது, ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க என்று சொல்கிறார்கள்.
ம். ம்.
அப்படிப்பட்ட நிலைமை மாற்றியது யாரு? அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு அதிகம். அவர்கள் வந்து மதம் வேறு அரசியல் வேறு என்று பார்ப்பார்கள்.
ம்.
என்ன, கோவில் கூடாது என்று சொல்லவில்லை, அது கொடியோரின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்று தான் சொல்கிறேன் என்று கலைஞர் அவர்கள் எழுதிய வசனம் பராசக்தியில இன்றைக்கு வரைக்கும் மக்களால் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது.
ம். ம். ம்.
அவர் கோவில் கூடாது என்று சொல்லவில்லை, கோவில் கொடியோரின் கூடாரமாய் ஆகிவிடக் கூடாது என்று தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போது கொடியோரின் கூடாரமாக கோவிலை ஆக்கிவிடலாம் என்று நினைப்பவர்கள் வட மாநிலங்களில் வெற்றி பெறுகிறார்கள். நீங்க பார்க்கிறோம். சின்ன சம்பவம். பாஜகவின் மூலப்பொருள் எது? பாஜகவின் தேர்தல் வெற்றிக்கு மூலப்பொருள் எது அப்படின்னு கேட்டா எல்லாருக்கும் தெரியும், முஸ்லீம் வெறுப்பு. இந்த முஸ்லீம் வெறுப்பை கைவிட்டு விட்டு முஸ்லீம் வெறுப்பை பரப்பாமல் அவர்களால் அரசியலே செய்ய முடியாது.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில்
வளர்ச்சி பணியை பத்தி அவங்க பேச மாட்டாங்கல்ல, வளர்ச்சி பணியை பத்தி அவங்க பேச மாட்டேங்கிறாங்க.
வளர்ச்சி பணியை பற்றி பேச முடியாது. ஆனால் வளர்ச்சி பணியை பற்றி பேசாதவர்கள் தங்கள் அரசியலுக்கு வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா? வளர்ச்சி அரசியல்.
ம்.
பீகாரில் வளர்ச்சி அரசியலுக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள்னு சொன்னாங்க. என்ன வளர்ச்சி? ஊழலின் வளர்ச்சி,
ம்.
வெறுப்பு அரசியலின் வளர்ச்சி. இதுதான் இந்த வளர்ச்சி தான் அவங்கள்ட்ட இருக்குது.
ம்.
இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
ஆகவே தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை என்பது சுயமரியாதை, வட மாநில மக்களுடைய பிரச்சனை சோறு. சோறா சுயமரியாதை. சோறுனா அவங்க சோறு சாப்பிட மாட்டாங்க, கோதுமை உணவுகள் தான் என்றாலும் கூட அவர்கள் பசியிலிருந்து இன்னும் மீளவில்லை.
ம்.
நாம் பண்பாட்டை காப்பதற்கு போராடுகின்ற இடத்துல வரோம்.
ம்.
நமக்கு மொழி உரிமை கேட்கிறோம், மாநில உரிமை கேட்கிறோம். தமிழ்நாட்டின் பிரச்சனை வேறு, வட மாநிலத்தின் பிரச்சனை வேறு. அங்கு சோறே பிரச்சனை, இங்கு சுயமரியாதை தான் பிரச்சனை.
ம்.
அப்படிங்கும்போது ரெண்டும் ஒரே தட்டுல, ஒரு ரெண்டு பயனும் ஒன்று அமையாது.
ம். ம்.
தமிழ்நாட்டில் கொண்டு வந்து நீங்கள் அதிகமாக வடமாநில மக்களை இறக்குமதி செய்யும் போது அந்த அரசியலை இங்கு கொண்டு வந்துடலாம்.
ம்.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் இன்றைக்கு பீகாருடைய நிலைமையை மாற்றி மக்கள் பணத்தை எடுத்து கொடுத்து அவர்கள் தங்களுடைய ஆட்சியை மறுபடி கொண்டு வர முடியுது.
ம். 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 ம்.
அதே நேரத்துல அதை தட்டி கேட்க வேண்டிய தேர்தல் ஆணையம் இப்போது திமுக அதே வேலையை செஞ்சா ஒத்துக்குவாங்களா?
வாய்ப்பில்லை.
மகளிர் உரிமை தொகையை நாங்கள் பத்து மாதம் முன் தொகையாக தருகிறோம், இது செய்யணுங்கிற
ம். ம். ம்.
மகளிர் உரிமை தொகை பத்து மாத தொகையை முன்னதாக செலுத்திடுறோம் அப்படின்னு சொன்னா முன்னாடி அனுப்பிட்டா ஒத்துக்குவாங்களா?
ம்.
அப்ப ஆன்கோயிங் ப்ராசஸ்ன்னு அங்க சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டில ஏன் அதுக்கெல்லாம் தடை போடுறீங்க
ம். ம்.
என்பது மக்கள் சிந்திப்பார்கள். அதனாலதான் இங்கே வந்து அவர்களை வாக்காளர் ஆகிவிட்டா கேள்வி கேட்காம வாக்களிக்கிறவர்கள் வாக்களிப்பவர்கள் தேவை.
ம். ம்.
அந்த விஷயம் அங்க நடந்தது.
சரி, பாப்போம் பை. இந்த எஸ்ஐஆர் உடைய ஃபைனலா அந்த பட்டியல் வந்து எலெக்ஷன் கமிஷன் வெளியிடும் அப்படின்னு நம்ம நம்புறோம். அதுல எத்தனை பேருடைய பேர் விடுபட போகுதுங்கிறது நமக்கு தெரியல. அதுக்கு நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்தே பார்ப்போம்.
அது நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கு விசாரணையில இருக்குது.
ம். ம்.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமும் வழக்கு தொடுத்திருக்கு.
ம்.
இதுல ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு தொடுத்திருக்குது.
ம்.
உச்ச நீதிமன்றத்தில் ஒரு நல்ல முடிவை எதிர்பார்க்கிறோம்.
ம்.
மக்களுடைய ஆஹ் உணர்வை அறிந்து நியாயமாக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை வழங்க வேண்டும், வழங்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
நன்றி.